ஆபாச படத்தை விட ஒரு மோசமான உண்மை. மூன்று மாணவர்கள், ஒரு மாணவி. ஜிண்டால் குளோபஸ் பல்கலைக்கழகத்தில் மேலாண்மை பயின்று வந்த இருபது வயது மாணவியை இரண்டு வருடங்களாக மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்த மூன்று சட்ட மாணவர்களுக்கு தலா இருபது வருடம் தண்டனையை விதித்து சாட்டையை சுழற்றியுள்ளது ஹரியானா நீதிமன்றம். அதுவும் சட்ட வரலாற்றில் முதல் முறையாக வாட்ஸ்அப் உரையாடல் செய்திகளை எலக்ட்ரானிக் ஃபார்ம் ஆஃப் எவிடன்ஸ் ஆதாரமாக கொண்டு இந்த வரலாற்று தீர்ப்பு இவர்கள் செவிலில் சப்பென அறையப்பட்டுள்ளது. தனது தீர்ப்பில் கூட இச்செய்திகளை சேர்க்க முடியாதபடி அவ்வளவு கீழ்த்தரமான கொச்சையான வார்த்தைகளால் இந்த பெண் பலவந்தப்படுத்தப்பட்டு மிரட்டி பணிய வைக்கப்பட்டிருக்கிறாள் என தீர்ப்பில் குறிப்பிட்டு மனம் வருந்தியுள்ளார் நீதிபதி சுனிதா. மிகுந்த எதிர்ப்புகளையும் போராட்டத்தையும் கடந்தே இந்த நீதி இந்த மாணவிக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதற்காக இந்த பெண் அனுபவித்த வலிகள், வேதனைகள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. செல்வாக்கு மிகுந்த இந்த குற்றவாளிகளை எதிர்த்து இப்பெண் நடத்திய போராட்டத்தின் இத்தீர்ப்பின் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை பார்ப்போம். வழக்கின் முதன்மை குற்றவாளி ஹர்திக் சட்டம் மற்றும் அரசியல் குடும்ப பின்னணியில் இருந்து வந்தவர். இருபது வயது. அதே பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயில்கிறார். படிப்பில் நான்கு முறை தங்க மெடல் பெற்றவர். மேலாண்மை பயிலும் பதினெட்டு வயது மாணவியுடன் நட்பாக பழகி காதல் என்ற பெயரில் அந்த பெண்ணின் நிர்வாண புகைப்படத்தை அனுப்ப சொல்லி கெஞ்சி கூத்தாடுகிறார். அந்த ஒரு நொடிதான் தன் வாழ்க்கையின் அடுத்த இரண்டு வருடங்களை நார் நாராய் கிழித்து போடப்போவது தெரியாமல் ஒரு உணர்ச்சி வசப்பட்ட சமயத்தில் பார்த்தவுடன் அழித்து விடுவேன் என்ற தந்திர வார்த்தைகளை நம்பி காதலன்தானே என குருட்டு தைரியத்தில் அந்த பெண்ணும் தன் அந்தரங்க புகைப்படத்தை அவனுக்கு அனுப்பிவிடுகிறார். ஆனால் அந்த புகைப்படத்துக்காக காத்திருந்தது அவன் மட்டுமல்ல, அவனது அரை நண்பர்களும் தான். ஆம், வெறிநாய்கள் விரித்த வலையில் வெண்புறா வசமாக மாட்டிக்கொண்டது. எனக்கு மட்டுமல்ல, என் நண்பர்களுக்கும் நீ வேண்டும், மீறினால் இந்த புகைப்படத்தை இணையதளத்தில் வெளியிட்டு விடுவேன் என மிரட்டப்படுகிறார். செல்வாக்கு மிகுந்த மிரட்டலுக்கு பணிகிறார் இந்த மாணவி. மிரட்டலுக்கு மட்டுமல்ல, அவன் நண்பர்களுக்கும் சேர்த்தேதான். அவர்கள் விரும்பிய போதெல்லாம் இது நடந்தேறியிருக்கிறது. நேரில் மட்டுமல்லாது ஸ்கைப் வீடியோ வாயிலாக சில ஆபாசங்கள் புரிய சொல்லி வற்புறுத்தப்படுகிறார். தப்பிக்க வேறு வழி இல்லாமல் இந்த மிரட்டலுக்கும் பணிகிறார் இந்த பெண். ஒவ்வொரு மிரட்டலும் இம்முறை நீ இதை பண்ணிவிடு, உன் புகைப்படத்தை நான் அழித்து விடுவேன் என்ற ஓநாய் கண்ணீரை நம்பியே நிகழ்த்தப்பட்டுள்ளது. இவ்வகை இச்சைகளும் போரடித்து போன இந்த எச்சைகள் வக்கரத்தின் உச்சமாக அப்பெண்ணை மது அருந்த சொல்லி, ஆபாச நடனம் ஆட சொல்லி மூன்று பேரும் சேர்ந்து அப்பெண்ணை வன்புணர்ந்திருக்கிறார்கள்.
இதற்கு மேலும் தாமதித்தால் தன் உயிருக்கே ஆபத்து என்ற நிலையில் காவல் நிலையம் சென்றுள்ளார் மாணவி. வழக்கம் போல கடமை தவறா நம் கனவான்கள் செல்வாக்கான இம்மாணவர் குடும்பங்களுக்கு செருப்பாய் மாறி வழக்கை ஏற்க மறுக்கின்றனர். மிரட்டல்களுக்கு எல்லாம் பணியாமல் தொடர்ந்து போராட்டம் நிகழ்த்திய மாணவியின் நிலை கண்டு கலங்கிய ஒரு நல்ல காவல் அதிகாரி வழக்கை ஏற்று எஃப்ஐஆர் பதிகிறார். எஃப்ஐஆர் பதிந்த அடுத்த நாளே அரசியல் அழுத்தம் காரணமாக பணியிடம் மாற்றப்பட்டிருக்கிறார் அந்த அதிகாரி. புதிதாக வழக்கை விசாரித்த அதிகாரி முக்கிய ஆதாரமான பெண்ணின் மொபைல் போனை தர சொல்லி வற்புறுத்த, ஆதாரங்கள் அளிக்கப்படும் என்று அந்த பெண் தர மறுக்க, இதற்காக பெண்ணின் குடும்பம் மிரட்டப்பட, போதாக்குறைக்கு குற்றவாளிகளின் சட்ட குடும்பங்கள் மாணவியின் நடத்தையில் குறை கூறி வழக்கு கொடுக்க என நித்தம் நித்தம் போராட்டமும் வலியும் வேதனையுமாகத்தான் இவ்வழக்கு நீதிமன்றத்தை அடைந்துள்ளது. நீதிபதி சுனிதாவின் முன்னிலையில் அந்த பெண் அளித்த கண்ணீர் சாட்சியமே மேலே கூறப்பட்டுள்ள அத்தனை விவரங்களும். அரசியல் செல்வாக்கால் அலக்கழிக்கப்பட்ட வழக்கின் தன்மையை கண்டு அதிர்ந்து போன நீதிபதி உடனடியாக வழக்கின் முக்கிய ஆதாரமான பெண்ணின் மொபைலை கைப்பற்றி வாட்ஸ்அப் தகவல்களை ஆராய்ந்தே இந்த வரலாற்று தீர்ப்பை அளித்துள்ளார். இதற்கும் எதிர்த்தரப்பு இந்த பெண் மாணவர்களுடன் சுற்றுலா சென்றிருக்கிறார், தெரிந்தேதான் குடித்திருக்கிறார், இசைந்தேதான் அவர்கள் இச்சைகளை பூர்த்தி செய்துள்ளார், பணமும் பெற்றிருக்கிறார் என சரளத்துக்கும் சரடுவிட எரிச்சலான நீதிபதி மிஸ்டர் வண்டுமுருகன் இந்த பெண் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளார். மூன்று ஆண்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை மிரட்டும் போது அதை எதிர்க்கும் மனநிலையில் பாதிக்கப்பட்டவரும் இல்லை, அவர் எதிர்த்தாலும் அவரை விடும் மனநிலையில் இந்த மூன்று சாடிச சைக்கோக்களும் இல்லை. ஆகவே நீங்கள் மூடுங்கள், இருபது வருட தண்டனை தீர்ப்பை வாங்கிக் கொண்டு ஓடுங்கள் என பத்திரகாளியாய் மாறி எதிர்த்தரப்பையும் காவல்துறையையும் தோலுரித்து தொங்க விட்டிருக்கிறார் நீதிபதி சுனிதா. ஆக நம் பெண் நட்புகளுக்கு சில விஷயங்கள். வாட்ஸ்அப் தகவல்கள் ஆதாரமாக நீதிமன்றத்தில் ஏற்கப்படும். ப்ளூ டிக் தான் ஆதார ரெசிப்ட். எந்த சூழ்நிலையிலும் அந்தரங்க புகைப்படங்கள் எடுக்காதீர்கள். கணவரோ காதலனோ எந்த எருமை கேட்டாலும் இதை செய்து விடாதீர்கள். சமூக வலைத்தளங்களில் மற்றும் இணையதளத்தில் நிரந்தரம் என்ற ஒன்றே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் தகவல்கள், புகைப்படங்கள் கொட்டி கொட்டி குவியும் குப்பை மேடு இது. உங்கள் புகைப்படம் கசிந்து விட்டால் கூட போடா மயிறு என்று போய்கொண்டே இருங்கள். அதிர்ச்சியாக இருந்தாலும் இப்போதைக்கு இது மட்டுமே ஆறுதல் தரும். இதையும் மீறி புகைப்படத்தை வைத்து மிரட்டினால் தயங்காமல் காவல்துறையை அணுகுங்கள். எவ்வகை மிரட்டலுக்கும் பணிந்து விடாதீர்கள். இந்த வரலாற்று தீர்ப்பை வழங்கிய நீதிபதி கூட ஒரு பெண்தான். ஆகவேதான் சாட்டை சற்று வேகமாக சுழற்றப்பட்டுள்ளது. ஒரு பெண்ணின் வலியை, வேதனையை எவ்வளவு விளக்கினாலும் ஆணுக்கு முழுவதும் புரிய வைக்க முடியாது. ஆகவே உங்கள் பாதுகாப்பை வேறு யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுக்கு பாதுகாப்பு நீங்கள் மட்டுமே.